ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு புதுசாக ஒரு டெக் வாங்கியிருக்கேன். இதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். சாரி, ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. நான் வந்து வீட்டிலே இல்லை, அதனால தான் நான் வந்து போட முடியல. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் நினைக்கிற நபர் உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க, அவங்கள நீங்கள் ஏன் மீட் பண்ணீங்க, அது ஒரு காரணம் என்ன, அவங்க ஏன் உங்கள் லைஃப்பில் வரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இந்த டெக் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பைல் நம்பர் 1 வந்து இந்த blue colour clip, pile number 2 வந்து இந்த yellow colour clip, pile number 3 வந்து இந்த ரோஸ் கலர் கிளிப். ஸோ நீங்கள் கண்ணை மூடிட்டு ஒரு பைலை வந்து சூஸ் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது ஓகே, இது கனெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hi all, pile number 1. So இந்த ப்ளூ கலர் சூஸ் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் வந்து ஏன் வந்து இந்த நபரை வந்து பார்க்கணும், நீங்கள் பார்க்குறதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பைல் நம்பர் 1, ஏன் இந்த நபரை மீட் பண்ணீங்க? ஓகே, கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கார்ட்ஸு, அதுக்காக தான் நான் இதை வந்து சூஸ் பண்ணி நான் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு இது யாராவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லிங்க்குன்னு சொல்லுங்கள், நான் அதோடைய லிங்க்கும் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஸோ உங்ககிட்ட அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துடலாம். பைல் நம்பர் 1 கிட்ட என்ன சொல்ல வராங்க? Okay, fine. இப்போ நம்ம வந்து ரொம்ப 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 இதாக இருக்குது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம சுற்றி வளைச்சி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லை. அப்படியே பார்த்தோன்னே தெரிஞ்சது. இவங்க நீங்கள் ஏன் மீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து எப்படி சொல்ல, ரெசன்மெண்ட்ஸ் அண்ட் ட்ரிகர்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயம் வந்து இவங்க பண்ணுறது வந்து அவங்கள நோக்கி அவங்க அட்ராக்ட் பண்ணலாம். இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இவங்க வந்தது வந்து ஒரு லெசன் தான், ஒரு பாடம் தான் உங்கள் லைஃப்பில். ஸோ இதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதை விட்டு தான் ஆகணும். நீங்கள் வந்து விடாமல் இருந்தீங்க அப்படின்னா வந்து திரும்ப திரும்ப அதே பாடங்களை வெவ்வேறு நபர்கள்கிட்டேருந்து கற்றுக்கலாம். இல்லை இதே நபர்கிட்டேருந்து நீங்கள் ஒரு தடவை ஒருத்தங்க கிட்ட செருப்படி வாங்கிட்டீங்க, மறுபடியும் வந்து நம்ம அதே செருப்படியாக வாங்க மாட்டோம்ல. அது மாதிரி நம்ம வந்து ஆனால் இமோஷன்ஸ்னு வரும்போது இறங்கி போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் நமக்கு நடக்கும். ஸோ இவங்க என்னதான் ட்ரிகர் பண்ணாலும் நீங்கள் கற்றுக்க வேண்டிய லெசன்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து let go பண்ணி தான் ஆகணும். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப இது சோல்மேட் தான், ரொம்ப கனெக்ட் ஆகுது, எனக்கு ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது, இந்த டீப்பாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு நினைக்கலாம். பட் அது வந்து நமக்கு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். ஸோ இருக்கும். இந்த பர்பஸ்க்கு தான் இந்த நபரை வந்து நீங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க உங்களை பற்றி வந்து உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து உங்களை வந்து light hearted and adapt finding out and change things coming to light and ஹீட்னு இருக்குது. கிரவுண்டிங் இன்னொரு கார்டு இருக்குது. Stability and security, performance, growth and endurance. இங்கே கீ ஆன் ரிங்குன்னு இருக்குது. Many options, unconventional, one night stand, string along. Then the golden mirror, narcissistic, love bombing, self absorbed, one sided, death, relationship is over, no second chances, grow and transform, what's dead is dead. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து இந்த நபருக்கு வந்து உங்களை வந்து பிடிச்சிருக்கும். ஆனால் வந்து என்னன்னா ஒரு ஒன் சைடட் ரிலேஷன்ஷிப்பு, ஒருத்தங்க மட்டுமே நிறைய எஃபர்ட்ஸ் போடுற மாதிரி இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஒரே ஒருத்தங்க வந்து இப்போ எப்படி அப்படின்னா வந்து நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் சொல்கிறத நீ கேளு, நீ வந்து ஒரு சில விஷயம் நீயா எடுக்கிற. அவங்க திடீர்னு வருவாங்க. இப்போ நல்லா ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஓகே இது முடிஞ்சிச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு மூவ் ஆன் ஆகி போயிட்டுருப்பீங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து டக்குன்னு வருவாங்க. வந்துட்டு அவங்களுக்கு வந்து அட்டென்ஷன் தேவை. அவங்கள விட்டு யாராவது வந்து அட்டென்ஷன் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் உங்கள் லைஃப்பில் வந்து இவங்க என்ன இப்படி வெளியில் போகிறாங்க, விலகி போகிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு, என்ன தானே நினச்சிட்டு இருக்கணும் எப்பயுமே, இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு தாட் இருக்குது. என்னதான் இவங்க வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கலாம். இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது, இருந்தாலும் நீயும் வந்து எனக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணும், எனக்கு என்னை வந்து எப்பயுமே நீ நினச்சிக்கிட்டே இருக்கணும், நீ எப்படி அதை விட்டு விலகி போகலாம். இவங்களுக்கு எப்படி அப்படின்னா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட் வேலிடாக சொல்ல வரீங்க, அதுக்கு முன்னாடி இவங்க வந்து சொல்லிடுவாங்க, இல்லை நீ தப்பாக தான் சொல்லுவ, உனக்குலாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுதான் நார்சிசிஸ்டிக்னு சொல்லுவாங்க. நார்சிசிஸ்டிக்னா தான் தாழ்மையாக இருப்பாங்க, அவங்களே தாழ்மை மனப்பான்மையோடு இருப்பாங்க.
ஆனால் தான் தாழ்மை மனப்பான்மையோடு இருக்கிறத வெளியாட்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு மித்தவங்களை தாழ்த்தி பேசிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் சைக்காலஜிக்கலாக நார்சிசிஸ்டிக்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்கள பற்றியே யோசிப்பாங்க, உங்களை பற்றி வந்து பெருசாக யோசிக்கவும் மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப உங்களை நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போகலாம், உன் மேலே தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸு அந்த மாதிரி எல்லாமே சொல்லிவிட்டு இப்போ வந்து என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நான் வந்து இதை சீரியஸாகவே எடுத்துக்கலையே, நான் எப்போ வந்து உனக்கு வந்து இவ்வளோ கமிட்மெண்ட் கொடுத்தேன், நான் எப்போ இதெல்லாம் பண்ணேன். இப்போ அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, எனக்கு நீ வந்து ஜாலியாக இதை வந்து கொண்டு போன, எனக்கு நீ வந்து நான் சொல்கிறது நீ கேட்டுகிட்டே இருந்த அப்படின்னா நீ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இரு அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. இல்லை அப்படின்னா நீ கிளம்பிட்டே இரு, என்ன முடிஞ்சதோ அது முடிஞ்சது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் டெஃபினட்டாக அவங்க சொல்லலைங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இது கார்மிக் லெசன், இதை நான் வந்து கற்றுக்கிட்டு நான் மூவ் ஆன் ஆகி போயிட்டே இருக்கிறேன். இவங்க பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீ இதுக்கெல்லாம் வந்து கட்டுப்பட்டு இருந்த, நான் சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருந்தேன்னா நீ என் கூட இருக்கலாம், ஆனாலும் நான் உனக்கு கமிட்மெண்ட் கொடுப்பேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அது ஃப்யூச்சரில் நான் பார்த்துப்பேன், ஆனால் எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது. ஒரு கேர் பண்ணுறங்கிற பேரில் இவங்க வந்து ஒரு மாதிரி அடக்குமுறையாக தான் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப இவங்க சொல்கிறது இவங்க கண்ட்ரோலு அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன வந்து கரெக்டாக இருக்கோ அது மட்டும்தான் இவங்க யோசிப்பாங்க. உங்களை பற்றி பெருசாக வந்து சரி நீங்கள் ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறீங்க, உங்களை அவங்க வசம் திருப்புறதுக்காக ஒரு சில விஷயம் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து நம்ப வேணாம். What is over is over, எல்லாமே முடிஞ்சால் முடிஞ்சது தான். நீங்கள் இதுலேருந்து என்ன லெசன் கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கிட்டு மூவ் ஆன் ஆகிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா திரும்ப திரும்ப இதே சைக்கிள் தான் வரும். இந்த பர்சன் வந்து ஸ்டேபிளாக இல்லை, உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே அது வந்து ஒரு மாயை தான். இவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறது கிளியராக வந்து இந்த கார்ட்ஸில் வந்து தெரியுது. ஸோ அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது, வெளியில் சொல்லலைனாலும் வந்து அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. சும்மா போகிற போக்கில் தான் வந்து அவங்க போகிறாங்க இப்போதைக்கு. ஸோ இப்போ தான் வந்து அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும். அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க, உங்ககிட்டயும் வந்து ஜாலியாக இருக்கணும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து மூவ் பண்ணி நீங்கள் கொண்டு போங்க. That's all for pile number 1. Bye. Number 2, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கார்டு. ஸோ நம்ம எதுவும் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி அதெல்லாம் வந்து பார்க்கவே தேவையில்லை, நம்ம டைரெக்டாக வந்து போயிடலாம். ஓகே, ஸோ அவங்க உங்கள் லைஃபுக்கு வந்து பர்பஸ் என்ன?
ஓகே, இன்னொன்று ஒன்றும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃபைன், ரொம்ப கிளியராக வந்திருக்கு. ஸோ அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபைன். இவங்க உங்கள் பர்பஸ்க்கு, உங்களுடைய லைஃபுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற ஒரு காரணங்களை தான் இருக்கும். இது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்திருக்கு பாருங்களேன். So yin and yang balance, union and duality, complement and polar opposites. அது எப்படி அப்படின்னா ட்வின் ஃப்ளேமில் ஒரு சில லேர்னிங் இருக்கும். இது ஏன் நான் அப்படியே வந்து நெக்ஸ்ட் கார்டு நான் எடுத்தேன் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். Sabotage and rebuild, persistent, working on it, repairing அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்னென்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து நிறையா பிழைகள் இருக்கும். நம்மளுடைய எனர்ஜியும் நம்மளுடைய ட்வின் ஃப்ளேம் எனர்ஜியும் ஒன்றா சிங்க் ஆகணும் அப்படின்னா நம்ம அவங்க ஃப்ரீக்வன்சிக்கு போனால் அவங்க நம்ம ஃப்ரீக்வன்சிக்கு வரணும். எல்லாமே வந்து அந்த ஃப்ரீக்வன்சியில் தான் வந்து டிபெண்ட் ஆகி இருக்குது. மனித இது சோலு எல்லாமே வந்து ஃப்ரீக்வன்சி இதில் தான் இருக்குது. அதில் தான் ரேடியோ எஃப்எம்ங்கிறது ஃப்ரீக்வன்சி தானே. ஸோ எல்லாமே வந்து கனெக்ட் ஆகி தான் இருக்குது. அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய நமக்குள்ள மாற்றம் வந்து கொண்டு வரணும், பேலன்ஸ் கொண்டு வரணும். இன் அண்ட் யாங் அப்படின்னு சொல்லுவாங்க, சைனீஸ் டேர்மில் வந்து இருக்கும். ஸோ ஒருத்தங்க இப்போது ட்வின் ஃப்ளேமில் ரெண்டு விதம் உண்டு. ஒருத்தங்க வந்து எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுவாங்க, ஒருத்தங்க ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா வந்து இவங்க கெட்டது நல்லது எல்லாமே ஒரு ஒரு நபர்கிட்ட பிரிஞ்சு இருக்கும். ஒரு சில பேர் வந்து எப்படின்னா நல்லது கெட்டது எல்லாம் ஈக்குவலாக வந்து ரெண்டு பேருக்குமே சமமாக இருக்கும். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருப்பாங்க, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி யோசிப்பாங்க, அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ ட்வின் ஃப்ளேம்ஸில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா ட்வின் ஃப்ளேம் வந்து எப்பயுமே சேருவாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சில பேர் வந்து சோல்மேட் கூட தான் வந்து இந்த லைஃப்பில் வந்து சேருவாங்க. ஏன் அப்படின்னா வந்து அந்த லைஃப்பில் வந்து அந்த ஃப்ரீக்வன்சி வந்து கரெக்டாக மேட்ச் ஆகாது. எய்தர் ஒருத்தங்க வந்து அந்த ஃப்ரீக்வன்சி லெவலில் வர்றதுக்கு அவங்க வந்து முயற்சி செஞ்சிருக்கவே மாட்டாங்க. நான் கரெக்டாக வந்து முயற்சி செய்யலை அப்படின்னா வந்து என்னுடைய ட்வின் ஃப்ளேம் கூட நான் சேரவே முடியாது. இல்லை அவங்க வந்து இந்த ட்வின் ஃப்ளேமுங்கிறது ஒன்று தெரியாமலே இருந்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இப்போ என்ன சபோட்டேஜ் அப்படின்னா வந்து நான் என்ன தாழ்மைப்படுத்திக்கிட்டு நான் வந்து செல்ஃப் சபோட்டேஜிங் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன நீங்கள் வந்து பில்ட் பண்ணுறது, உங்களை நீங்கள் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரீக்வன்சிக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இது கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ட்வின் ஃப்ளேம் கூட சேரலாம். பட் அவங்களும் அந்த முயற்சி எடுக்கணும். இல்லைன்னா ஒருத்தங்க முயற்சி மட்டுமே வந்து இது பண்ண முடியாது. ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி பொறுத்த வரைக்கும் அது வந்து எப்போ, அது எந்த வயசுலனாலும் நம்ம வரலாம். நமக்கு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னிங்கிறது நம்ம ஒரு 50 வயசானாலும் வந்து ஒரு ட்வின் ஃப்ளேம் ஆகலாம். நான் ரீசெண்டாக ஒரு புக் படித்தேன். அந்த புக்கில் வந்து அவங்க வந்து ஒரு ஃபாரின் லேடி, அவங்க ரெண்டு ஹஸ்பண்ட்க்கு அப்புறம் தான் அவங்க ட்வின் ஃப்ளேமே பார்த்தாங்க. அந்த மாதிரி கூட ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ எப்போ நம்ம பாடங்களை கற்றுக்கிறோமோ அப்போ தான் நம்ம ஃப்ரீக்வன்சி கரெக்டாக ஆனால் தான் வந்து நம்ம ட்வின் ஃப்ளேம் கூட சேர முடியும். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு இப்போது என்ன அப்படின்னா ரொம்ப வந்து ஹர்ட் ஆகி இருக்குது. Heart broken, deeply hurt and sad, feeling lost, grieving and disappear, breakup. Maybe இவங்க யார் கூடயா பிரேக்கப் பண்ணியிருக்கலாம், ரீசெண்டாக வந்து ஒரு பிரேக்கப் வந்து இருந்துட்டு இருக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நம்ம நிறையா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றலாம், happily single, living in the moment. So ரொம்ப இது டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒன்று நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு செப்பரேஷன் பீரியடில் இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஏதோ சண்டை போட்டு ஏதோ செப்பரேஷன், ட்வின் ஃப்ளேமில் வந்து செப்பரேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த செப்பரேஷன் பீரியட் அப்படின்னா வந்து நம்ம நிறைய வந்து லேர்ன் பண்ணி அந்த ஃப்ரீக்வன்சி வர வரைக்கும் நம்ம வந்து டிவைன் யூனியன்னு சொல்லுவாங்க. அது கடவுளாக வந்து நம்மளை ஒன்று சேர்க்கிற வரைக்கும் நம்ம வந்து தனியாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்துட்டு அப்படி இருந்துட்டு இருக்கிறாங்க. பட் ரீயூனியனுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா learning and expansion, transcending, preparing for union. So இவங்களும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாயின் ஆகணுங்கிறதுக்காக ஸ்பிரிச்சுவாலிட்டி லெவலில் நிறைய வந்து அவங்க மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது. என்னதான் இவங்க வந்து பேசலை வைக்கலை அப்படின்னாலும் தூரத்துலேருந்து அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. Because சன்கிளாஸஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்சிங், லுக்கிங், பர்செப்ஷன் அண்ட் ஸ்டாக்கிங் அப்படின்னு இருக்குது. ஸோ தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னதான் இருந்தாலும் வந்து உங்கள் கூட சேர்ந்துடலாம், இது வந்து சாதாரண ஒரு உறவு கிடையாது, இது வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு எனர்ஜிக்குள்ளே வந்து சேருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியுது. உங்களுக்காக அவங்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. If suppose வந்து அவங்க உங்கள் கூட ஃப்ரெண்டாக அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மேபி ரீசெண்டாக ஒரு பிரேக்கப் இருந்திருக்கலாம். இல்லை நீங்களே வந்து ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இப்போ இருந்துட்டு அவங்க வந்து அதை ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சில பேர் வந்து பிரேக்கப்போ இல்லை வந்து ஒரு செப்பரேஷன் பீரியடில் தனிமையாக இருக்கும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டியை தான் நாடுவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து வேறு லெவல் ஃப்ரீக்வன்சியில் வந்து ஹை வைப்பில் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, திரும்ப வந்து உங்கள் கூட வந்து பேசுவோம், இல்லை வந்து ஒரு ரீயூனியன் நடக்கும், என்னோட ட்வின் ஃப்ளேம் கூட நான் வந்து சேருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இவங்க வந்து இதை தான் உங்ககிட்ட சொல்ல வராங்க. இவங்க உங்களுக்காக காத்துட்ருக்குறாங்க. இன்னும் நீங்கள் மீட் பண்ணலனாலும் உங்கள் ட்வின் ஃப்ளேம் உங்களுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அவங்களுக்காக வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வைஸ் உங்களுக்கே வந்து யூனிவர்ஸ் கிட்டேருந்து கைடன்ஸ் கிடைக்கும். இந்த விஷயம் வந்து நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ஃப்ரீக்வன்சி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ யா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான reading. That's all for pile number 2. Bye bye. Hi group number 3, இந்த பிங்க் கலர் சூஸ் பண்ணவங்க. ஸோ உங்களுடைய நபரை நீங்கள் எதுக்கு மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நீங்கள் பார்க்குறதுக்கான காரணம் என்ன? ஃபைன். அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வர்றாங்க? My God, என்னுடைய கேமரா வந்து எப்போ பார்த்தாலும் சரியில்லை, இந்த ட்ரைபாட் வந்து சரியில்லாமல் போகுது. Okay fine. Okay, அவங்க உங்களை எதுக்கு பார்த்துருக்காங்க, உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து சோல்மேட்ஸு. ஸோ சோல்மேட்ஸ் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், நம்ம அம்மாவாக கூட இருக்கலாம், அப்பாவாக கூட இருக்கலாம், அந்த மாதிரி. அது எப்படி அப்படின்னா வந்து soul contract, life partner, partnership, soul connection அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா வந்து if suppose நம்மளோட எனர்ஜி வந்து சோல்மேட் கூட கனெக்ஷன் வந்து நம்ம ஈஸியாக பில்ட் பண்ணிடலாம் ட்வின் ஃப்ளேமை கம்பேர் பண்ணும்போது. ஏன் அப்படின்னா வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடுவோம். அவங்களும் நம்மளும் வந்து ஒரே ஃப்ரீக்வன்சியில் இருப்போம். ஸோ ஈஸியாக நம்ம கனெக்ட் ஆகிடுவோம். நம்ம சொல்லவே வேணாம், நிறைய விஷயம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. இது ஃப்ரெண்ட்ஷிப்லேயுமே நம்ம பார்த்துருக்கலாம். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஓல்ட் ஸ்கூல் அப்படின்னா வந்து இப்போ ஒரு லெட்டர் கொடுக்கறது, ஒரு ஃப்ரெண்டுனா கூட நான் வந்து லெட்டர் கொடுப்பேன், அந்த மாதிரி வந்து கொடுக்கறது. ஒரு இப்போ ஜென்ஸி அந்த மாதிரி ஒரு காதலோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லாமல் அவங்க வந்து பழைய காலத்தில் எப்படி லவ் பண்ணுவாங்க, ஒரு க்ரீட்டிங் கார்டு கொடுக்கறது, இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு ஓல்ட் மைண்ட் செட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்படி இருந்தால் தான் வந்து லவ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸ்டேட்டஸ் போட்டால் தான் லவ் அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து வேறு விதமாக அவங்க காதலை வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர். ஸோ இதுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. சோல்மேட் இதை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நபர் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்காங்க. இவங்க வந்து உங்கள் சோல்மேட்டு. ஸோ அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து, ஓ ஸோ சாரி, உங்கள் பைல் பார்க்கும்போது தான் வந்து பயங்கரமாக நான் வந்து தட்டி விட்டுட்டே இருக்கிறேன். ஸோ this person, இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து அப்படி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களே. எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது ஃப்ரெண்ட்ஷிப் டு ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி ஒரு வைப் தான் வருது. ஏன் அப்படின்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்லேயே இருந்தாலுமே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுவாங்க. அவங்களுக்கு வந்து உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், உங்ககிட்ட பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உங்கள் கூட பேசுறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய பிக்சர்ஸை வந்து நான் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன், மிஸ்ஸிங் you. So திரும்ப ஒரு நிறைய பிக்சர்ஸ் எடுக்கணும் உங்கள் கூட, அதுக்கப்புறம் மீட் பண்ணணும், ரொம்ப இதெல்லாம் பில்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை. மேபி அவங்க வந்து அவங்க லவ்வே வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபீலிங்ஸை வந்து மாஸ்க் போட்டு மறைச்சி தான் வச்சுருக்கிறாங்க. அவங்க என்ன தான் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்டாக வந்து பிஹேவ் பண்ணாலுமே, ஃப்ரெண்டாக பிஹேவ் பண்ணுறதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இவங்க வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்கள் கூட டேட் போகணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்களாக வந்து சில நேரம் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்களாக அதுக்கு இனிஷியேட் பண்ண மாட்டீங்க அப்படின்னும் நினைக்கிறாங்க. அவங்களே இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப இவங்க வந்து நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்லாமே இருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் எங்கே வந்து அவங்கள மறுத்துருவீங்களோ, ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோ அப்படின்னு இருக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று, அவங்க வந்து உங்கள் மேலே வந்து ரொம்ப சார்ந்து இருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிருவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்குது. பட் இவங்க வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து மறைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய வந்து அவங்க உங்களை வந்து ட்ரிகர் பண்ணலாம், இன்டைரக்டாக வந்து அவங்க சொல்ல நினைக்கலாம் ஒரு சில விஷயம். பட் அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இவங்க வந்து ஸ்லோவாக தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. பார்த்து பேசி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சா பண்ணுவாங்க. Because இது வந்து சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பு. ஸோ இது வந்து பார்ட்னர்ஷிப்புக்கு கொண்டு போகிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சோல்மேட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டால் வந்து கிடையாது. இல்லை லவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ யார் வேணால் யார் கூட வேணால் சோல்மேட்டாக இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து உங்கள் கூட பேசுகிறது, உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கிறது, உங்கள் கூட வெளில சுற்றுறது, டேட் கூப்பிட்றது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வந்து ட்ரூ இன்டென்ஷனை வந்து ஹைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சொல்ல மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து உங்கள் கூட பேசணும், பேசினா வந்து நீங்கள் அவங்க வந்து என்னடா இது இப்படி சார்ந்து இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க உங்கள் soulmate. You choose yourself. அவங்கள பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. That's all for pile number 3. Bye bye.